Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆந்திரா மற்றும் திருச்சி இந்த ரெண்டு பகுதிகளையும் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் திருச்சியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் திருச்சியில் துவாக்குடி அப்படிங்கிற பகுதியில் மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்துக்கு கீழே வரக்கூடிய NIT, இந்த NITயில் கடந்த 29ஆம் தேதி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை ரொம்ப தீவிரமாக போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கான ஒரு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, கடந்த 29ஆம் தேதி பகல் நேரத்தில் அந்த NITயில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் ஹாஸ்டலில் இன்டர்நெட் கனெக்ஷனுக்காக அது சம்மந்தப்பட்ட ஒரு வேலைக்காக ஒப்பந்த ஊழியராக பணியாற்றக்கூடிய கதிரேசன் அப்படிங்கிறவரை வந்து வேலைக்கு கூப்பிடுறாங்க. அவர் வந்து ராமநாதபுரத்தை சார்ந்தவர், வயது 38. இவர் இந்த இன்டர்நெட் கனெக்ஷன் இஷ்யூஸ்க்காக வராரு, அங்கே அது சம்மந்தமாக ஒர்க் பண்ணுறதுக்காக. ஸோ அதே டைமில் அந்த கேர்ள்ஸ் ஹாஸ்டல் ரூமில் ஒரு பொண்ணு மட்டும் தனியாக உட்காந்து படிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு இவர் இந்த வேலையெல்லாம் பார்க்க வந்தவர் அந்த பொண்ணு தனியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணை மிஸ்யூஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு, அந்த பொண்ணை அப்யூஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ இது தனியாக இருக்கும் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு வந்து கத்தி கூப்பாடு போட்டு அந்த ரூமை விட்டு வெளியில் ஓடி போய் தன்னுடைய சக மாணவிகள் கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் அங்கே இருக்கிற மற்றவங்க கிட்டையும் வந்து இதை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட பேரண்ட்ஸுக்கும் கால் பண்ணி இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து இங்கே நடந்தது அப்படிங்கிறதையும் வந்து விவரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. உடனே வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸும் அந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ இது வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கும் தெரிய வருது. ஆனால் வந்து மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த நபர், அந்த கதிரேசன் அப்படிங்கிற நபருக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாகவும் ஒரு சிலர் வந்து பேசினாங்க மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லப்படுது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சரியாக வந்து ட்ரெஸ் கோடு வந்து ஃபாலோ பண்ண மாட்றாங்க, அவங்க அரைகுறைகளான ஆடைகள் போட்டிருந்ததான் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு நிர்வாகம் தரப்புலேருந்து ஒரு சிலர் சொன்னதாக செய்திகள் வந்து சொல்லப்படுது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்து இஷ்யூஸ் ரொம்ப பெருசானதுனால அங்கே இருக்கக்கூடிய மாணவிகள் எல்லாமே வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட ஆரம்பிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட நைட் மிட் நைட் 2 மணிலேருந்து ஏர்லி மார்னிங் வரைக்கும் வந்து போராட்டம் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க அந்த காலேஜ் ஹாஸ்டல்ல இருந்து NITயோட டைரக்டராக இருக்கக்கூடியவங்க வீடு வரைக்கும் வந்து இவங்க வந்து போராட்டம் பண்ணுறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் போராட்டமும் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 4 மணி வரைக்கும் அந்த NITயோடைய டைரக்டர் வீட்டு முன்னாடி உட்கார்ந்து இவங்க மாணவர்கள் எல்லாரும் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமாக விஷயம் தெரிஞ்சு போலீஸ் வந்து அங்கே பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துகிறாங்க. கேட்டதுக்கு மாணவர்கள்கிட்ட கேட்டப்போ மாணவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் NITயோட டேரக்டர் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமாக அந்த டேரக்டர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறாங்க. பேசி முடிச்சதுக்கப்புறமா NIT director வீட்டு முன்னாடியிலேருந்து கலைஞ்சு போன மாணவர்கள் திரும்பவும் போயிட்டு தங்களோட ஹாஸ்டல் முன்னாடியே போராட்டத்தை நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட காலை 10 மணி வரைக்கும் இந்த போராட்டம் நடக்குது. ரொம்ப பெரிய விஷயமாக இது வந்து பேசப்படுது. கதிரேசன் அப்படிங்கிற நபர் மேல 4 பிரிவுகளின் கீழே வந்து வழக்கு பதிவு செஞ்சு அவரை அரெஸ்டும் பண்றாங்க. ஸோ அந்த ஹாஸ்டலுக்கு வார்டனா இருக்கக்கூடிய பேபி அப்படிங்கிறவங்க வந்து இப்போ ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஒரு சில இன்னும் இது மாதிரியான போஸ்டிங்ல இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு 3 பேரை வந்து அவங்களுடைய பதவியிலிருந்து நீக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம சமூக நலத்துறை மூலமாக இதெல்லாம் வந்து கண்காணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. ஸோ ஏற்கனவே இப்பதான் வந்து கொல்கத்தால இது மாதிரியான ஒரு சம்பவம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதுவே வந்து இன்னமும் வந்து மக்கள் மனசுல ரொம்ப பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. அந்த போராட்டம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல தமிழ்நாட்டுல இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது திருச்சியில மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது இருக்கா, வேற எங்கேயுமே இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திராலையும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. ஆந்திரால கிருஷ்ணா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய SR Gudlavalleru பொறியியல் கல்லூரியில தான் இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூம்ஸ்ல வந்து ஹிடன் கேமராஸ் வச்சு அதன் மூலமா வந்து வீடியோஸ்லாம் எடுத்து அதை வந்து மற்ற மாணவர்களுக்கும் வந்து அந்த வீடியோஸை ஷேர் பண்ண மாதிரியான ஒரு விஷயம் தான் அங்கே நடந்திருக்கு. ஸோ இதை வந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவிகள்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க, அந்த ஹிடன் கேமரா இது மாதிரியான விஷயங்கள் வந்து ரெஸ்ட் ரூம்ல இருக்கு அப்படிங்கிறத. இந்த சம்பவம் கிட்டத்தட்ட 29ஆம் தேதி தான் நடந்திருக்கு. திருச்சியில எந்த டேட்ல இங்க இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததோ அதே டேட்ல தான் வந்து ஆந்திராலையும் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஸோ ரெஸ்ட் ரூம்ல ஹிடன் கேமரா இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதுக்கப்புறமா வந்து இதை இஷ்யூவை ஆக்குறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய இஷ்யூ ஆகி கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் அவங்களும் வந்து போராட்டம் நடத்துறாங்க. கடைசியில் போலீஸ் வந்து இதை வந்து இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ விசாரிச்சதுல அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, அதே காலேஜ்ல பிடெக் 4th year படிக்கிற விஜய் அப்படிங்கிற பையன் தான் இதை பண்ணியிருக்கான் அப்படின்னும், அவனுக்கு ஹெல்ப் பண்ணது யாரு, அவன் எப்படி இந்த கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூமுக்கு வந்தான் அப்படின்னு விசாரிக்கும் போது அவனுக்கு ஹெல்ப் பண்ணது அவனுடைய ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு தான் அப்படிங்கிறதும் தெரிய வந்தது. ஒரு பொண்ணே வந்து மற்ற பொண்ணுங்களை வீடியோ எடுக்கிறதுக்கு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணியிருக்கு, ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை உண்டாக்குச்சு. இந்த விஜய் அப்படிங்கிற பையனும் அந்த பொண்ணும் சேர்ந்து தான் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்ட வீடியோக்களை வந்து சக மாணவர்களுக்கு விஜய் அப்படிங்கிற பையன் வந்து வித்திருக்காரு அப்படிங்கிறதும் தெரிய வந்தது. ஸோ இந்த ப்ரொட்டஸ்ட் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா அங்கே வந்த போலீஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹிடன் சிசிடிவி எல்லாத்தையும் வந்து ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்குறாங்க அந்த கேமராவில் இருக்கிறத. ஸோ பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போதைக்கு இந்த சிசிடிவியில் எந்த ஃபுட்டேஜுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை போலீஸ் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இப்போதைக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஏற்கனவே வந்து பெண்கள் வெளியில் பொது வெளியில் போகிறது அப்படிங்கிறது சிக்கலாக இருக்குது. வெளியில் ரோட்டில் நடந்து போகும்போதோ இல்லை இது மாதிரியான விஷயங்கள் பண்ணும் போதோ வந்து பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு வந்து இவ்வளோ நாள் வந்து பிரச்சனை இருந்தது.
இப்போ இந்த கொல்கத்தா விஷயத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேலைக்கு போகிற இடத்துல இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மாதிரியான எல்லா விஷயங்களும் எந்த இடத்துலையுமே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு இருக்கும்போது கல்வி நிலையங்கள் ஓரளவுக்கு ஓகே, ஓரளவுக்கு பெண்களுக்கு சேஃப்டியான இடம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் இது மாதிரி காலேஜ்லேயும் சரி, காலேஜ் ஹாஸ்டல்ஸ்லேயும் சரி, இங்கேயுமே இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு இருக்கும்போது ஸோ இங்கேயும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு துயரமான சம்பவமாக தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா வந்து பெண்கள் படிக்கிறதுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து போராட்டங்கள்லாம் நிறைய நடந்தது. அது எத்தனை காலகட்டங்களை கடந்து அவங்க இந்த படிக்கணும் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க, அவங்க கையில் புக் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வரலாறு படித்த எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அவங்க கையில இருந்து கரண்டியை எடுத்துட்டு ஒரு புக்கை கொடுக்கறதுக்கு எத்தனை காலகட்டங்கள் ஆச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிற நேரத்தில் ஸோ இப்போதைக்கு கல்விக்கூடங்கள் மட்டும்தான் பெண்களுக்கு ஓரளவுக்கு சேஃப்டி, முழுசா சேஃப்டி அப்படின்னு இல்லை. இதுக்கு முன்னாடி இப்போதான் நடந்ததா, இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டால் இருந்தது. பட் ரொம்ப ஃப்ரீக்குவெண்ட்டாக நடக்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னா கூட இப்போது சமீபத்தில் இது மாதிரி ஃப்ரீக்குவெண்ட்டாக இது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறப்போ கல்விக்கூடங்கள்லையும் அப்போ பெண்களுக்கு வந்து இனி பாதுகாப்பு இல்லை, பெண்கள் அப்போ இனிமேல் எந்த இடத்துக்குமே வந்து ஃப்ரீயாக போக முடியாது. படிக்கிறதுக்கு போனாலும் இதே மாதிரியான சம்பவங்கள் நடக்குது, வேலைக்கு போனாலும் சம்பவங்கள் நடக்குது, ரோட்டில் சும்மா நடந்து போனாலும் நடக்குது, ஒரு ட்ரெயினில் ஒரு ட்ராவல் பண்ண முடியல, அங்கேயும் இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அப்போது இந்த நாட்டில் பெண்களுக்கு எந்த இடத்துல தான் வந்து நிம்மதி கிடைக்கும், எப்போ தான் அவங்க வந்து ஃப்ரீயாக இருப்பாங்க, எந்த ஒரு தொல்லையும் அத்துமீறல்களும் இல்லாமல் அவங்க அவங்களா இருக்கிறதுக்கான சுதந்திரம் எந்த இடத்துல கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. கொல்கத்தால நடந்தது, தமிழ்நாட்டில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது, ஆந்திராலையும் நடக்குது அப்படிங்கிறப்போ இது தமிழ்நாடுன்னு மட்டும் இல்லாமல் அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே இது மாதிரியான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. எந்த இடத்துலையுமே அப்போது பெண்கள் வந்து அவங்களுக்கான முழு சுதந்திரமாக அவங்களால இருக்க முடியல அப்படிங்கிறது இது மாதிரியான தொடர் சம்பவங்கள் மூலமாக தெரிய வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி கல்விக்கூடங்கள் தான் ஓரளவுக்கு பாதுகாப்பான இடமாக இருந்தது. அப்போது இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும் போது அப்போ பெண்களுக்கான கல்வியும் இனிமேல் வந்து எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இதன் மூலமாக உண்டாயிருக்கு. ஏற்கனவே இப்போ இருக்கக்கூடிய சமூகத்தின் போக்கில் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக என்ன இருக்குது அப்படின்னா, இப்போல்லாம் பொம்பளை பிள்ளைங்களை வந்து சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், இப்போ இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களாம் ரொம்ப மோசம், முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப மோசம், பொம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் பசங்களாக இருந்தாலுமே ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ வந்து அப்படிதான் வந்து எல்லாருமே பேசுகிறாங்க. அப்படிங்கிறப்போ அப்போ இனிமேல் நம்பி ஸ்கூலுக்கே அனுப்ப முடியாது, காலேஜஸ்க்கே அனுப்ப முடியாது அப்படின்னா அப்போ திரும்பவும் அவங்க கையிலேருந்து புக்கை எடுத்துட்டு கரண்டியை கொடுத்து அவங்கள மூலையில் உட்கார வைக்கக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிறது தான் நடக்குது. ஸோ அவ்வளோ நூற்றாண்டு காலமாக போராடி அவங்க கையில் புக்கை கொடுத்த ஒரு விஷயம் மறைஞ்சு போய் நிமிஷத்தில் அவங்க கிட்ட இருந்து புக்கை எடுத்துட்டு கரண்டியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சமீப ஒரு சில ஆண்டுகளாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இது இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருந்தால் நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு பெரும் ஆபத்தில் ஒரு மோசமான சூழ்நிலையை, மோசமான சமூகத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு தான் இது வழிவகுக்கும். ஸோ இனிமேலாவது இது மாதிரியான சம்பவங்கள் நம்மை சுற்றியோ நம்ம வீட்டை சுற்றியோ நடக்காமல் இருக்கிறதுக்கு பேரண்டிங் அப்படிங்கிறது தான் ஒரே வழி. நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் தங்களுடைய குழந்தைகளுக்கு சின்ன வயதிலிருந்தே இது குறித்தான புரிதல்களை ஏற்படுத்தாத வரைக்கும் இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நன்றி.